Madurai Alanganallur அருகே கீழக்கரை கிராமத்துல 66.80 ஏக்கர்ல ரூபாய் 62.77 கோடி ரூபாய் செலவுல புத்தம் புதிய jallikattu அரங்கம் கட்டப்பட்டிருக்கு. இந்த அரங்கத்தை இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்களும் திறந்து வைத்திருக்காரு. அதன் பிறகு jallikattu போட்டியும் விமர்சையா நடைபெற்று வருது. சுமார் 5000 பேர் அமரக்கூடிய இந்த அரங்கு 3 அடுக்குகளாகவும் கட்டப்பட்டிருக்கு. 83,462 சதுரடி பரப்பளவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மைதானத்துல வாடிவாசல், காளைகள் தரையில விடப்படும் குறுகிய பாதை போன்றவற்றைகளும் கட்டப்பட்டிருக்கு. VVIPகளுக்கான பிரத்யேக கேலரி மற்றும் புல்வெளிகள் மற்றும் தோட்டங்கள் போன்றவையும் இதுல அமைக்கப்பட்டிருக்கு. குளிரூட்டப்பட்ட VIP கேலரியில 50 பார்வையாளர்கள் அமரக்கூடிய வகையிலும் மற்றும் 2 பெரிய LED திரைகளும் இருக்கு. jallikattu என்பது பொங்கல் கொண்டாட்டத்தினுடைய ஒரு பகுதியாக Tamilnadu டில் பெரும்பாலும் கொண்டாடப்பட்டு வருது. இது ஒரு பழமையான நிகழ்வாகவும் கொண்டாடப்படுது. இந்த நிலையில தான் இந்த ஸ்டேடியம் அமைப்பதன் மூலம் தமிழக அரசினுடைய சுற்றுலாத்துறை உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. மேலும் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை கவரும் மையமாக இந்த மைதானமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம jallikattu நடைபெறக்கூடிய பகுதியில இருந்து வழக்கமான jallikattu நிகழ்வுகளும் மாற்றப்படாது. அது மட்டும் இல்லாம வழக்கமான லீக் போட்டிகளும் நடத்தி jallikattu விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில இந்த மைதானமும் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. லீக் போட்டிகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் விளையாட்டுத்துறை ஏற்பாடும் செய்வாங்க அப்படின்னும், அலங்காநல்லூருக்கு அருகில் இருக்கக்கூடிய மலையடிவாரத்துல புல்வெளிகள் மற்றும் தோட்டங்கள், அருங்காட்சியகங்களை போன்றவற்றுடன் இந்த அரங்கம் அமைந்திருக்கு. இந்த ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகளை பெரிதளவு இது ஈர்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த ஸ்டேடியம் பிற பருவங்கள்ல பல்வேறு கலாச்சாரம் மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளை நடத்துவதற்கும் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.